வணக்கம் நண்பர்களே, ஆன்லைனில் ரெயின் லில்லி பல்ப்ஸ் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். ஒரு அஞ்சு கலரில் ரெயின் லில்லி பல்ப் வாங்கியிருக்கிறேன். அது என்னென்ன கலர்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு, அதாவது இந்த பிக்சரில் இருக்குதுல்ல அந்த மாதிரி பூ வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க்கு ஸ்டாரு. அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா பிங்க் டபுள், அப்படின்னா வந்து மல்டி பெட்டல், பிங்க்லேயே மல்டி பெட்டல் வரும். அடுத்தது ரெட் டபுள், ரெட்டில் மல்டி பெட்டல் வரும். அதுக்கப்புறம் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சு. இந்த அஞ்சு கலரில் தான் வாங்கியிருக்கிறேன். மீதி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலாடியம் கிழங்கு. இப்போ நான் சொன்ன அஞ்சு கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலரில் ரெண்டு ரெண்டு பல்பும், ரெண்டு கலரில் ஒரு பல்பும் வாங்கியிருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் நடவு பண்ணிடலாம். அதனோட வளர்ச்சி எப்படி இருக்குது, அதோட பூ எப்படி வருதுங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த கிழங்கோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. கிழங்கும் சூப்பராக இருக்குது. நல்லா பல்ப்ஸ் எல்லாம் நல்லா பெரிய பெரிய பல்பாக தான் இருக்குது. பூ எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.